நம்ம ஒரு ஆறு ஆ உங்க கிட்ட சொல்ல போற அந்த ஆறு ஆவ இருக்குமா பிடிச்சிக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம தான் நம்ம அன்புமணி அண்ணன் தான் முதலமைச்சர் முதல் ஆ என்னன்னு தெரியுமா உங்களுக்கு அனைவரும் அனைவரும் ஏற்கனவே அடித்தளம் போட்டுட்டாரு அண்ணன் அடுத்தபடியாக இந்த மாநாட்டில் நீங்க பாப்பீங்க ருத்ரவண்ணியர் மகாராஜா இருப்பாங்க ஆன்மீகம் ஆன்மீகத்தை கையில் பிடுங்கள் கண்டிப்பாக அது நம்மை கரை சேர்க்கும் அடுத்தபடியாக ஐயா கொடுத்த அக்தி கலசத்தை பிடிங்கள் அடுத்தபடியாக அடுத்தபடியாக ஐயாவை பிடிங்கள் இத்தனையும் பிடித்து விட்டீர்கள் இன்னொரு ஆ சொல்ற அந்த ஆ யாருன்னா அன்புமணி அண்ணனை பிடிங்கள் இன்னிக்கே எத்தனை பேர் நம்ம இன்னிக்கே குரு அண்ணன் இங்க இருந்திருந்தா 2026 ல ஐயாவையும் அண்ணனையும் முதலமைச்சர் ஆக்கணும் இதுதான் நம்ம வன்னிய சங்கம் எத்தனை வாட்டி எத்தனை வீடியோல நம்ம พูดங்க இருக்க இன்னிக்கே குரு அண்ணாங்க இல்ல அப்படின்னு நினைக்காதீங்க நீங்க ஒவ்வொருவரும் ஒரு குரு அண்ணன் தான் அண்ணன ஆட்சி கட்டல அவர் நினைக்க எத்தனை நெனச்ச அந்த ஆசையை நம்ம நிறைவேத்துறோம் ஒரே ஒரு விஷயம் சொல்லிறேன் உலகம் என்பது உருண்டை காலம் என்பது உருண்டை மேலே இருப்பது கீழே போகும் கீழே இருப்பது மேலே போகும் நம்ம கடிகாரமும் அப்படிதான் நம்ம மேலே இருந்து கீழே போயிட்டோம் இதுக்கு அப்புறம் நம்ம கீழே இருந்து மேலே போற நேரம் அதனால எல்லாரும் ஒன்று கூடி உழையுங்கள் வண்டு நண்டு போல் வாழாமல் நண்டு எடுத்து ரெண்டு நண்டு எடுத்து கப்ல போட்டீங்கன்னா ஒரு நண்டு மேலே போவோம் இன்னொரு நண்டு கீழே போவோம் இழுத்து விடும் நண்டு போல் வாழாமல் தேனி வண்டுக்கள் போல் வாழ ஆரம்பியுங்கள் இங்க இருந்து நீங்க வெளியில போகும்போது நம்மவர்கள் இருக்காங்க நினைங்க நல்லது நடக்கும் தேனி வண்டுக்கல் ஒரு கூடு இருக்கும் அந்த கூடல எல்லா தேனையும் உழைத்து இருக்கும் என்ன பண்ணும் ஒட்டுமொத்த தேனீக்களும் சேர்ந்து அந்த ஒருத்தனை துரத்தம் அண்ணனை கைப்பிடிங்கள் இரண்டாயிரத்தி நம்ம இருப்போம் நம்ம அன்புமணி அண்ணனை ஐயா இருக்கும்போதே தூக்கி பிடிக்கவில்லை யாரும் சொல்ல மாட்டாங்க நான் சொல்றேன் மீண்டும் நாம் அனாதையாக்கப்படுவோம் எனவே ஐயாவையும் அண்ணனையும் பிடிங்கள் நன்றி வணக்கம் எங்கள் குல தெய்வத்துக்கு நன்றி சத்ரியாஸ் யூடியூப் சேனலை லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க